Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான SamayalTips பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிகினர்ஸாக இருந்தாலுமே சரி, ரொம்ப நாள் வந்து சமையல் செய்கிறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம என்னென்னா வந்து பூச்சிகள் வந்து அதிகமாக உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குதுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா ஒரு காலாவதியான மாத்திரை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவீங்களா, எந்த மாத்திரையாக இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு நல்லா வந்து அது கூட மிளகுத்தூள், முழு மிளகையும் நல்லா சேர்த்து வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் போல் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணுங்க. கரப்பாம்பூச்சிகள் மற்ற சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துல இது நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நம்ம வந்து கிச்சனில், பாத்ரூமில் இது போல் இருக்கிற இடத்துலலாம் வந்து அதிகமாக தொல்லை இருந்துச்சுன்னு சொன்னால் தினமும், அப்படி இல்லைன்னா வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தினா பூச்சிகள் வந்து அந்த இருந்த இடம் காணாமல் போயிடும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து முட்டை வந்து வாங்குறோம் இல்லையா, அது வந்து கெட்டு போச்சா இல்லை நல்லா இருக்கான்றது உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணியில் வந்து மிதக்க விடணும். ஒரு கிணத்துல வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து முட்டையை மெதுவாக வந்து வேக விடணுங்க. மெதுவாக விட்டு பாருங்கள், வேக விடுறதுக்கு கூட தேவையில்லை. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து இதை வைக்கும் பொழுது கிணத்துல அடியில் தங்கிடுச்சுன்னு சொன்னால் அது வந்து கெட்டு போன முட்டைங்க, நீரில் வந்து மிதக்கும். அதனால் வந்து மிதந்த முட்டையை வந்து உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். அடியில் தங்கிடுச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து நிறத்தை வச்சு நம்ம வந்து முட்டையை வந்து கண்டுபிடிக்க முடியும். முட்டையை வந்து உடைச்ச போது அதை கருவில் வந்து சிவப்பு புள்ளி, அப்படி இல்லைன்னா வித்தியாசமான நிற மாற்றங்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது கெட்டு போன முட்டையாக இருக்கலாங்க. இதையும் நீங்கள் வந்து வச்சு முட்டை புதுசாக எப்படி இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, முட்டையை வந்து நம்ம காதுக்கு பக்கத்தில் வச்சு நம்ம மெதுவாக வந்து குலுக்கி பார்க்கணும். புதிய முட்டையிலேருந்து எந்த சத்தமுமே வந்து வராது. ஏன்னா அது க கரு வந்து உறுதியான நிலையில் இருக்கு இல்லையா, அதனால வந்து சத்தம் எதுவுமே கேட்காதுங்க. கெட்டு போன முட்டைன்னா சில சத்தம் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாசனையுமே வந்து நல்ல ஒரு ஸ்மெல் வருது, இல்லை ரொம்ப பேட் ஸ்மெல் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அது வந்து பழைய முட்டை. கண்டிப்பாக வந்து நீங்கள் இது போல் பேட் ஸ்மெல் அதிகமாக வருதுன்ற முட்டைகளை நீங்கள் வந்து வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். வீட்லேயே வந்து நம்ம வந்து இயற்கை உரம் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க, வீட்லேயே வந்து இயற்கை உரம் நம்ம எப்படி செய்யலாம்னா, நம்ம பயன்படுத்துகிற காய்கறி தோல்கள், பழத்தோல்கள், முட்டை ஓடு, தேநீர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் ரெண்டு டு பத்து நிமிஷம் மட்டுமே நம்ம ஒரு பத்து நாள் வரல கூட வச்சுருந்து இயற்கை உரமாக நம்ம வந்து அதை தயாரிச்சிட முடியுங்க. பத்து டு பதினஞ்சு நாட்கள்லேயே வந்து இது வந்து உங்களுக்கு வந்து இயற்கை உரமாக உங்களுக்கு ரெடியாகி கிடச்சிடும். அதே போல் அரிசி கழுவிய தண்ணி இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து உரமாக வந்து நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியுங்க. அது என்னென்னா அரிசி கழுவிய தண்ணியை வந்து வீணாக்காமல் நம்ம வந்து சேர்த்து வச்சிடலாம். ஒன்று டு ரெண்டு நாள் புளிக்க வச்சுட்டு உடனே நம்ம வந்து யூஸ் செய்யும்போது வாரத்தில் ஒரு முறை இதை நம்ம தாவரத்துக்கு ஊற்றும் போது நல்ல பூக்கள், இலைகள் எல்லாமே நல்லா வந்து செழித்து வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கை உரம் அதிகமாக பயன்படுத்தணுங்க. பத்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம வந்து பயன்படுத்தும் போது பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, கரண்ட் ஷாக் இல்லாமல் வந்து ஸ்விட்ச் போர்டை வந்து சுத்தம் செய்கிறது எப்படிங்கிறத பற்றின டிப்ஸ் தாங்க இது. அது என்னென்னா, நம்ம வந்து மின்சாரம் வந்து முழுவதும் ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஃபுல்லாகவே வந்து மெயினில் இருக்கிறத ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தனித்தனி ரூம்களுக்கு கொஞ்சமாக நம்ம ஸ்ப்ரே போல் யூஸ் பண்ணுற நம்ம எந்த லிக்விடாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து உலர்ந்த கைகளை வச்சு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சுவிட்ச் போர்டெல்லாம் வந்து எப்போவுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. பெரிய சேதம் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு செய்யலாம். சின்ன சேதமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டூத் ப்ரஷ் அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி நீங்களே எடுத்துட முடியும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கேஸ் சிலிண்டரை சுத்தம் செய்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுத்தம் செய்யறதுக்கு முன்னாடி வந்து கேஸ் சிலிண்டரை வந்து நம்ம நிறுத்தி வச்சிடணும். அடுப்பு மற்றும் பர்னர்லாம் இருக்குல்லையே, அதை வந்து நல்லா வந்து முழுசாக நம்ம வந்து குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சுத்தம் செய்யணுங்க. ஒரு சாதாரண பிளாஸ்டிக் ஸ்ட்ராவை எடுத்துகிட்டு பர்னரில் அடைச்சிருக்கிற ஓட்டையில் நம்ம ஊதி எடுத்துட்டோம்னு சொன்னால் அதில் எந்த ஒரு வகையான அடைப்புகள் இருந்தாலுமே வந்து துகள்கள் இருந்தாலும் வந்து வெளியே வந்துடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம இது போல் வந்து பீட்ரூட் பொரியெல்லாம் செய்வோம் இல்லைங்களா? பீட்ரூட் பொரியெல்லாம் செய்யும்பொழுது பசங்க வந்து விரும்ப மாட்டாங்க, வேணான்னு சொல்லிடுவாங்க இல்லையா? நம்ம அதுக்கு என்ன செய்யலாம்னா, நம்ம எப்பவுமே வந்து பீட்ரூட் பொரியல் செய்யும் பொழுது ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை நம்ம ஆட் பண்ணிவிட்டு, நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்பொழுது அவங்க ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் இதோட கலருமே வந்து மாறாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் செஞ்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வந்து சுகர் தான் ஆட் பண்ணோம். ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதனால் வந்து பீட்ரூட் பொரியெல்லாம் செய்யும்பொழுது பசங்களுக்கு வந்து அவங்க விரும்பி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சுகர் ஆட் பண்ணிவிட்டு கொடுத்தாலே போதுங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்கும். அதே போல் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் கலருமே வந்து அந்த அளவு மாறாமல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணி செய்யும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பீட்ரூட் பொரியல் இருக்கும். அப்படியே காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து இது கூடவே நம்ம காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் சில பேர் தேங்காய் போட்டால் பிடிக்காது இல்லையா? தேங்காய் போட பிடிக்காதுன்றவங்க வந்து என்ன செய்யலான்னா, நம்ம கொஞ்சமாக இந்த பொட்டுக்கடலை சொல்லுவாங்க இல்லையா, உடச்ச கடலை இல்லை வேர்க்கடலை, இது வேணால் நல்லா தூள் பண்ணி ஆட் பண்ணும்போது இதோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து குழம்பு வந்து ருசி கூடவே வந்து நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தோன்னா தயிர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. தயிர் நம்ம வந்து கடைசி நேரத்தில் கொஞ்சமாக வந்து எந்த ஒரு சமையலும் யூஸ் பண்ணும்பொழுது அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதே போல் வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே போல் லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம வந்து கொஞ்சம் சேர்க்கும்பொழுது காரமோ உப்போ அதிகமாக இருந்துச்சுனாலும் அது வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுடைய குழம்புக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சப்பாத்தியை வந்து நம்ம வந்து சாப்பிட்றப்போ வெஜ் வறுவல் காய்கறிகள் சேர்த்து நம்ம வந்து சாப்பிடலாம். அதே போல் ராகி சப்பாத்தி வந்து காலையில் உணவில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இது வந்து சுகர் கண்ட்ரோலாக உங்களுக்கு வந்து வச்சுருக்கும். ராகி ப்ளஸ் கோதுமை மாவு ப்ளஸ் உப்பு காய்கறிகள்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம கலக்கிடணும். வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்துட்டு மென்மையான மாவு வந்து நம்ம பிசையணும். சின்ன பந்து போல் செஞ்சு ரொட்டி நம்ம வந்து உருட்டி எடுக்கணும். ரெண்டு பக்கமும் வந்து சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக தடவி நம்ம சாப்பிடணும். இது போல் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இதில் அதிகமாக இருக்குங்க. உடலுக்கு வந்து விட்டமின்கள் மற்றும் மினரல் எல்லாமே வந்து கிடைக்கும். ராகி வந்து உடலுக்கு ரொம்பவுமே வந்து வலுவும் சேர்க்கும். பால் சேர்த்தா புரதம் வந்து அதிகமாகவும் உங்களுக்கு எலும்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து வினிகர் மற்றும் பேக்கிங் சோடா எடுத்துகிட்டு நல்லா வந்து கலக்கி எடுத்துடணும். இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நம்ம வந்து வைக்கணும். இந்த கலவையை வந்து எண்ணெய் கரை அழுக்குகள் படிஞ்ச கேஸ் அடுப்பில் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி எடுக்கும்பொழுது கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி எடுத்தாலே வந்து புதுசு போல் உங்களுக்கு நல்லா பளபளன்னு ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் செய்கிறப்போ வந்து எண்ணெய் மற்றும் உணவு துகள்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து பர்னரில் ஓட்டையில் அடைச்சிச்சுன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் சரியான முறையில் பர்னர்லாம் நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கும் பொழுது தீ வந்து ஒழுங்காக வந்து வருங்க. அப்படி நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் தீ ஒழுங்காக வராது. இதற்கு ஒரு சுலபமான வழியுமே இருக்குங்க. ஸ்ட்ரா பயன்படுத்தி நம்ம பர்னரில் அடைச்சிருக்கிற ஓட்டையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் வந்து நல்லா வந்து பர்னரையும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸ் செலவும் வந்து குறையும். நெக்ஸ்ட் டிப், பூரி வந்து உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு வரதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஒன் வந்து மாவு பிசைகிறப்ப கொஞ்சமாக வந்து கனமாக வந்து நம்ம வந்து பிசையணும். சப்பாத்தி மாவு போல் நம்ம மென்மையாக இருக்க வேண்டாங்க. உடனே வந்து நம்ம உருட்டும் போது மாவு வந்து உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருந்து உங்களுக்கு சப்பாத்தியும் நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம வந்து எண்ணெய் வந்து சூடு செய்ய நடுத்தர சூட்டில் தான் நம்ம வந்து பூரி வந்து சுட்டு எடுக்கணும். பூரி பொரிக்க வந்து தடிமனாக வந்து உருட்டி எண்ணெயில் போட்டு மெதுவாக நம்ம வந்து மிதக்கும் போது நம்ம எடுக்கணுங்க. வெளியே எடுக்கிறப்போ பொன்னிறமாக வந்த உடனே நம்ம வந்து எடுத்துடணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா அது வந்து ரொம்பவுமே வந்து கருகி போயிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்காது. பூரி செய்யும்போது நம்ம கொஞ்சம் ரவையும் சேர்த்து நம்ம வந்து செய்யும்போது நல்லா புசு புசுன்னு நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம் நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயத்தை வந்து வட்டமாக நறுக்கி தோசைக்கல்ல நம்ம வந்து தேய்ச்சோன்னு சொன்னால் தோசை வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஒட்டாமல் மொறு மொறு நல்ல டேஸ்ட்டாக வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எலுமிச்சை சாறு வந்து சேர்க்கும் பதார்த்தங்களுக்கு வந்து வற்றல் மிளகாயை தவிர்த்து நம்ம பச்சை மிளகாயும் சேர்க்கணும்.
வெது வெதுப்பான பாலில் வந்து தயிர் ஊற்றி ஹாட் பாக்ஸில் நம்ம வச்சுன்னு சொன்னால் மறுநாள் வந்து கெட்டி தயிர் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருங்க. நம்மளை கெட்டியாக நல்லா டேஸ்ட்டாக வந்து தயிர் உங்களுக்கு கிடைக்கணும்னா இது போல் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாட் பாக்ஸில் நம்ம வச்சனாலே மறுநாள் நல்லா வந்து கெட்டி தயிராக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நல்லா வந்து மணமாக டேஸ்ட்டாக வந்து சாம்பார் செய்யறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு போட காய்கறிகள் இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லைங்க. பருப்பு கூட வந்து சேர்த்து வேர்க்கடலையும் வேக வச்சு நம்ம எடுத்து சாம்பாரில் சேர்த்தோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் உங்களுக்கு வந்து சாம்பார் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் டிப், மிக்சர் இருக்கு இல்லையா, நம்ம மிக்சரை வந்து கொஞ்சமாக வந்து சர்க்கரை தூவிட்டு வச்சோன்னு சொன்னால் மிக்சர் அளவு வந்து சீக்கிரமாக வந்து நமத்து போகாமல் இருக்குங்க. எப்போவுமே வந்து நம்ம மிக்சர் வாங்கி வைக்கும்போது எப்படி இருந்துச்சோ அது போல் ஃப்ரெஷ்ஷாக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போல் எலுமிச்சை சாறு பிழிவதுக்கு முன்னாடி வந்து பாத்திரத்தில் கொஞ்சம் வந்து சர்க்கரை போட்டு அதுக்கப்புறமா நம்ம சாறு பிழிஞ்சோன்னு சொன்னால் கசப்பு வந்து அதில் ஏற்படாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கேஸ் அடுப்பு மேலே இருக்கிற க்ரீஸ், கரைகள், பிசு பிசுப்பு இதெல்லாமே போகிறதுக்கு இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெள்ளை வினிகர் ரெண்டு ஸ்பூனு வெள்ளை வினிகரை நல்லா வந்து வாளி தண்ணியில் கலந்து ஒரு ஸ்பாஞ்சில் மெதுவாக வந்து தடவி எடுத்துட்டு நம்ம எல்லா பக்கத்துலேயும் நல்லா வந்து தேய்ச்சி சுத்தம் பண்ணி எடுத்துடும்போது நல்லா வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து க்ளீன் ஆகி கிடச்சிடும்.
நம்ம இது போல் வந்து தோசை சுடும்பொழுது ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக வர்றதுக்கு நம்ம நிறைய டைம் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம். அதே போல் இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வந்து தோசை ஊற்றிட்டு அது மேலே வந்து இட்லி பொடி தூவிட்டு நல்லெண்ணெயே நம்ம போட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு எடுத்துட முடியும். இது வந்து ஒட்டாமல் உங்களுக்கு வந்து வர்றதுக்கு என்ன பண்ணலான்றதை பற்றின டிப்ஸ் நான் ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நம்ம தோசை சுடும்பொழுது ஒட்டிட்டு உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம என்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். இது போல் நம்ம வந்து வெங்காயம் வந்து வெட்டி எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். சில நேரங்களில் வந்து நம்ம ரொம்பவுமே உங்களுக்கு வர மாட்டேங்குது, ரொம்ப வந்து ஒட்டிக்குதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்னா புளியும் கொஞ்சமாக வந்து இந்த வெங்காயத்து கூட சேர்த்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றும் போது உங்களுக்கு கல்லில் நல்லா வந்து மொறு மொறுன்னு உங்களுக்கு டேஸ்ட்டாக ஒட்டாமல் வந்து கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து இது போல் வந்து தோசை ஊற்றி எடுத்துட்டோம். நல்லா வந்து வெங்காயத்தை வந்து தேய்ச்சி எடுத்துட்டோம். ரொம்ப வரலைன்னு சொன்னால் நான் வந்து புளி வந்து கொஞ்சமாக இந்த வெங்காயத்தை கூட கட்டி எடுத்துட்டு நல்லா தேய்ச்சி எடுத்து செய்வேன். இப்படி செய்யும்பொழுது சுத்தமாக ஒட்டாமல் நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து மொறு மொறுன்னு உங்களுக்கு வந்து தோசை வந்து கிடைக்கும். அதே போல் நம்ம என்ன செய்யலாம்னா தோசை ஊற்றி முடிச்சதுக்கப்புறமேட்டு காப்பி தூள் இல்லை டீ தூள் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை நம்ம கீழே போட தேவையில்லைங்க. இது போல் கொஞ்ச நேரம் வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சு தேய்ச்சி எடுத்துட்டோன்னா தோசைக்கல்லில் தோசை ஒட்டாமல் உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து மொறு மொறுன்னு உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு நல்லா வந்து மொறு மொறுன்னு தோசை டேஸ்ட்டாக செஞ்சு எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், தோசைக்கல்லில் தோசை ஒட்டவே இல்லை, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வருது.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து எப்படி வந்து நல்லா வந்து சுத்தமாக வச்சுருக்கிறோம், எவ்வளோ நாளைக்கு அதை மெயின்டைன் பண்ணுறோம்ன்ற டிப்ஸ் தாங்க. நம்ம காய்கறி, பழங்கள், சமைச்ச சாப்பாடு, பால்னு எல்லாமே வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜு வந்து தேவைப்படுது. ஆனால் வந்து வாங்குறதோடு அதை நம்ம வந்து விட்டுடுறோம். ஆனால் அது ரொம்ப தப்பு, அப்படி செய்யக்கூடாதுங்க. நம்ம நிறைய பேர் பண்ணுற முதல் தப்பு என்னென்னா இதுதான். ஃப்ரிட்ஜு ஒன்றும் நம்ம வீட்டு பரன் கிடையாது. கிடைக்கிற எல்லா பொருளையுமே நம்ம அதுக்குள்ளே வந்து அடைச்சி வச்சிடறோம். இதனால் வந்து சீக்கிரமாக வந்து ஃப்ரிட்ஜு கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இடமே இல்லாமல் காய்கறி பைகளையும் பாத்திரங்களையும் ஒட்டி ஒட்டி நம்ம அடுக்கடுக்க காற்று தடை இதனால் வந்து உண்டாகுது. இதனால் வந்து குளிராகி ஐஸ் வந்து ஆகிடுதுங்க. சில பொருட்களும் வந்து குளிரே போகாமல் வீணாகவும் போயிடும். அதில் வைக்கிற பொருள் வந்து ரொம்ப நம்ம அடைச்சி அடைச்சி வைக்கும்பொழுது அது சீக்கிரமாக கெட்டும் போயிடும். அதனால நம்ம ரொம்ப அடைச்சி வைக்கக்கூடாது. நம்ம தேவையான அளவு ஃப்ரிட்ஜில் எவ்வளோ பொருள் பிடிக்குமோ அந்த பொருட்களை மட்டும் தான் நம்ம அடைச்சி வைக்கணும், சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே வந்து பின்னாடி சுத்தம் செய்யாமல் வந்து விட்டுருவோம். அதுவுமே வந்து ஃப்ரிட்ஜு கெட்டு போகிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே மட்டும்தான் எப்போவுமே வந்து சுத்தம் செய்வோம். ஆனால் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி நம்ம எப்போவுமே வந்து சுத்தம் செய்ய மாட்டோம். அது அடியில் கூட நம்ம வந்து சுத்தம் செய்ய மாட்டோங்க. ஒரு கம்பி வலை மாதிரி இருக்குது இல்லையா அடியில், அதையும் நம்ம எப்போவுமே வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த இடம் வந்து ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே இருக்கிற சூட்டை வந்து வெளியே தள்ளுற இடம், காயில் இருக்கிற இடம். அதில் சிலந்தி வலையோ இல்லை தூசோ அதிகமாக இருந்துச்சுனாலும் வந்து சூட்டை வந்து வெளியேற்ற முடியாது. இதனால் வந்து ஃப்ரிட்ஜு வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து இது போல் விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து செய்யாதீங்க. ஃப்ரிட்ஜை ரொம்பவுமே வந்து நல்ல முறையில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப்புமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக தாங்க இருக்கும். வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து சோஃபா துர்நாற்றம் வந்து அதிகமாக வீசுதுன்னு சொன்னால் அதை நம்ம கற்பூரம் மட்டுமே வச்சு நம்ம அதை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிட முடியுங்க. அது என்னென்னா கற்பூரம் மட்டுமே போதும். கற்பூரம் நல்லா வந்து பொடி செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சில கற்பூர துண்டுகளை வந்து மெதுவாக வந்து பொடிச்சுக்கோங்க. அதை ஒரு சிறிய துணியில் போட்டு நல்லா கட்டி விட்டுருங்க. சோஃபா மேலே வந்து நம்ம வந்து வைக்கலாம். அந்த கட்டியை வந்து சோஃபா மீது சில மணி நேரம் நம்ம வச்சாலே போதுங்க. கற்பூரம் இயற்கையாகவே வந்து அதில் இருக்கிற துர்நாற்றத்தை எல்லாமே வந்து நீக்கக்கூடியது இல்லையா? இதனால் வந்து புழு மற்றும் பூஞ்சி இந்த வாசனையெல்லாம் பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து சோஃபா மெயின்டைன் பண்ண முடியும். ரொம்ப சுத்தம் செய்கிறதுமே வந்து எப்போவுமே வந்து சோஃபாவில் நல்ல ஒரு விதத்தில் நம்ம மெயின்டைன் பண்ணணும். சோஃபாவை ஒரு சுத்தமான தூரிகையிலோ அப்படி இல்லைன்னா வந்து வேக்யூம் கிளீனரோ வச்சு நம்ம மெதுவாக வந்து தொடச்சி எடுத்துணுங்க. இதனால வந்து அது மேலே இருக்கிற தூசி எல்லாமே வந்து விலகி போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாசனை இன்னும் நல்லா வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா லாவெண்டர் அப்படி இல்லைன்னா லெமன் எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் போடலாம். மாதத்துக்கு ஒரு முறை நம்ம இதை செஞ்சனாலே போதும், சோஃபா ரொம்ப புதுசு மாதிரி உங்களுக்கு நீட்டாக க்ளீன் ஆகி கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நம்ம சீலிங் ஃபேனை வந்து சுத்தம் செய்கிறது ரொம்பவுமே வந்து கஷ்டமான விஷயம் இல்லையா? அப்போ நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து பிலோ கவர் ட்ரிக், ஒரு பழைய தலையணை கவரை எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு நாற்காலியை நிறுத்திட்டு நம்ம வந்து பொதுவாக வந்து எப்போவுமே வந்து போட்டு இழுக்கிற தூசி எதுவும் எடுப்போம் இல்லையா, அந்த துணியில் போட்டு நம்ம கவருக்குள்ளே போட்டு விட்டுறலாம். இப்படி செய்யும்போது சிதறாமல் வந்து உங்களுக்கு தூசி வந்து நீட்டாக க்ளீன் ஆகி கிடச்சிடும். நெக்ஸ்ட்டு பேக்கிங் சோடா, வெள்ளை வினிகர் ஸ்ப்ரே, ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஒரு கப் தண்ணி ப்ளஸ் ஒரு மேஜை கரண்டி ஸ்பூன் பேக்கிங் சோடா ப்ளஸ் ரெண்டு ஸ்பூன் வினிகர் சேர்த்து நம்ம கலக்கி லிக்விடாக எடுத்துக்கலாம். மேலும் இந்த ஸ்ப்ரே வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து சீலிங் ஃபேனை தொடச்சி எடுத்துட்டோன்னா ரொம்ப நீட்டாக வந்து உங்களுக்கு க்ளீனாகி கிடச்சிடும். நெக்ஸ்ட்டு நம்ம பழைய சாக்ஸ் இல்லைன்னா வந்து மைக்ரோ ஃபைபரும் கொண்டு நம்ம வந்து நல்லா வந்து ஃபேனை நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துட முடியும். ஒரு பழைய சாக்ஸ் கையில் போட்டுக்கோங்க. நல்லா வந்து பிளேட்ஸ் மீது எடுத்து தேய்க்கணும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து இட்லி மாவு வந்து ரொம்ப நாள் வந்து சேமித்து வைக்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது என்னென்னா, அரைச்சி இட்லி மாவு வந்து மூணு டு நாலு மணி நேரம் வந்து நம்ம நல்லா வந்து புளிக்க வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்து நம்ம வந்து வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதே போல் நம்ம அந்த அளவு புளிக்க தேவையில்லைன்ற கண்டிஷனில் மூணு டு நாலு மணி நேரத்தில் நம்ம வந்து உப்பு வந்து கலக்காமல் வச்சுருக்கணும். நம்ம உப்பு சேர்த்துன்னு சொன்னால் ரொம்ப அதிக அளவு புளிப்பு வந்து தேவைப்படும். அதனால வந்து நம்ம எப்போ வந்து யூஸ் பண்ண போகிறோமோ அதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்தாலே போதுமானது. மாவு அரைக்கிறப்போ நம்ம வந்து கைகளை பயன்படுத்தாமல் நம்ம மரக்கரண்டி அப்படி இல்லைன்னா சிலிக்கான் கரண்டி பயன்படுத்தி நம்ம வந்து மாவு அரைச்சி எடுத்துக்கணும். இதனாலையுமே வந்து கைகளால் நம்ம தொட்டு அதிக அளவு நம்ம வந்து செய்யும் பொழுது சீக்கிரமாக வந்து புளிச்சிடும். அதிக நேரம் நமக்கு புளிக்க தேவையில்லைன்னு சொன்னால் நம்ம வந்து கைகள் வந்து அதிகம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. மரக்கரண்டி இது போல் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே போல் நம்ம மாவு அரைச்சதுக்கப்புறமா வந்து ஒரு பாத்திரத்தில் வாழை இலை அப்படின்னா வெற்றிலை இருக்கு இல்லையா, அதையுமே வச்சுட்டு நம்ம மாவை வந்து அது மேலே வந்து ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. இப்படி வைக்கும்பொழுது மாவு பதினஞ்சு நாள் வரைக்குமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் புளிச்சு போகாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப், தீபாவளிக்கு ரவா லட்டு நம்ம பிடிச்சோம்னா அதில் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் கலந்தோன்னு சொன்னால் ரவா லட்டு நல்லா மணமாக இருக்கும். ஆமாங்க, நம்ம கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் கலந்தாலே போதுங்க. நல்லா வந்து டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நல்லா வந்து மணமாகவும் உங்களுக்கு வந்து ரவா லட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து தீபாவளிக்கு தேங்காய் எண்ணெயில் பச்சனம் செய்ய முடியாதவர்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிற எண்ணெயோட கொஞ்சம் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலே நம்ம போதுமானதுங்க. தேங்காய் எண்ணெயில் செய்தது போல் ருசியுமே மணமுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏன்னா எப்போவுமே தேங்காய் எண்ணெய்ன்றது வந்து அதிக அளவு டேஸ்ட்டு வந்து உங்களுடைய பச்சனத்தில் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா வந்து அரைச்சி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெயில் கலந்து நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெயில் நல்லா கொதிக்க வச்சு எடுக்கும்போது அது குளிர்ஞ்ச பிறகு ஒரு மணி நேரம் நம்ம விட்டுட்டு சோப்பு கூட நம்ம வந்து கழுவணுங்க. வாரத்தில் ஒன்று டு ரெண்டு முறை நம்ம வந்து கழுவும் போது எந்த வகையான கரையோ எது இருந்தாலும் உங்களுக்கு நல்லா நீட்டாகி உங்களுக்கு க்ளீனாகி கிடச்சிரும். நெக்ஸ்ட் டிப், நம்ம டாய்லெட் பாத்ரூம் வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கழிப்பறை இடம் வந்து சுத்தமாக இல்லைன்னு சொன்னால் கிருமிகளும் பூஞ்சைகளும் அதிகமாக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் வந்து பல்வேறு தொற்று நோய்களும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முதல்ல ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம வந்து டாய்லெட் பேஷன் கரை படிஞ்ச பகுதியில் வந்து நம்ம வந்து பரப்பி வச்சிடணும். அது மேலே கொஞ்சமாக வந்து கல் உப்பு கல் உப்பு நம்ம இதெல்லாம் போட்டுட்டு கரையை நல்லா வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் இது எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வந்து கல் உப்பு உங்களுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி கிடச்சிருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்ம வந்து இதை வந்து என்ன செய்யலாம்னா, ஹார்பிக் அப்படி இல்லைன்னா க்ளீனிங் லிக்விட் இருக்கு இல்லையா, நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எது இருந்தாலும் நம்ம அதை வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கும் பொழுது நல்லா உங்களுக்கு அடைப்பு இருந்தாலும் க்ளீன் ஆகிடும். நல்லா சுத்தமாகவே வந்து உங்களுடைய டாய்லெட் பாத்ரூமில் இருக்கிற கரை எல்லாமே நீங்கி கிடச்சிடும். இது ரசாயன பொருட்கள் எதுவுமே பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால கழிப்பறை பேசனில் வந்து படிஞ்ச கரைகள் எளிதாக வந்து நம்ம நீக்கி எடுத்துடலாம். நம்ம வாஷ் பண்ணுற வாஷ் பேஷன் கூட இதில் நல்லா வந்து நீட்டாக க்ளீனாகி உங்களுக்கு வந்து கிடச்சிடும். அதே போல் கரை வந்து மீண்டும் படியாமல் இருக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம கீக்கி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஷூ போட்டுட்டு ஸ்கூலுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. ஹாய். காலையில் அவசர அவசரமாக அவங்க ரெடி ஆகிட்டாங்க. மேடம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு.
ஓகே, அவங்க இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. காலையில் அவசர அவசர வேலையில் நம்ம வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கிளப்பி அவங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. ஓகே, என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா சமையல் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு எந்த ஒரு பயனுள்ள தகவல் தெரிஞ்சாலும் நம்மளோட வீடியோவில் சொல்ல முடியும். ரொம்ப யூஸ்ஃபுல் இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking. Bye. மேலும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.